சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுகிற காலம் தான் இன்ன வரைக்கும் இருக்குது. போட்டுருவோம்ப்பா, இவருக்கு இல்லைன்னா அவருக்கு, அவருக்கு இல்லைன்னா இவருக்கு. அப்பழுக்கற்ற மனிதர்களாக அவங்க நிற்கிறாங்களா, அதெல்லாம் எதுவுமே பார்க்கறது கிடையாது. அதனால தான் தைரியமாக சின்னம் வாங்கினா போதும், நாம் என்ன பண்ணாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற தைரியத்தில் இன்னைக்கு அரசியல் சூழல் இருக்குது. டிராபிக் ராமசாமி ஏன் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட மாட்டேங்கிறீங்க, என்ன மாதிரி நடிகர்களை கூப்பிடுறீங்க? முதல்ல எனக்கு தெரிஞ்சு ஜல்லிக்கட்டுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் மாற்றம் நடந்திருக்கு தமிழகத்தில். மலேசியாவுக்கு இப்போ போயிருந்தோம். இலை போட்டு கொண்டு வந்தோடனே ஒரு பிளாஸ்டிக் இலை கொண்டாந்து வச்சாங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, கோவமாக இருந்தது. சண்டை போட்ட உடனே எனக்கு மட்டும் ஒரு 4 இலை எடுத்து கொண்டாந்து கூட வந்தவங்களோட சேர்த்து போட்டாங்க. வெளியூர்லேருந்து வந்து நம்ம ஊருக்காரு ஃபாரினர்லேயும் இங்கே கரெக்ட் பண்ணுற முத ஆள் நம்மளால தான் இருப்பான். இந்த விழாக்கு வர இவ்வளோ பிரச்சனையிலையும் மாஸ்டர் கில்ட்டுக்காக கூப்பிட்டுருந்தாரு. நான் அங்கே போனேன். ஏன்னா அது மருத்துவ முகாம், அங்கே போக வேண்டிய முக்கியமான விஷயம். சமீபமாக அது ஒரு 3 மாதம் ரெடி ஆகிட்டு தான் வேறு வெளியில் போகலாம் அப்படிங்கிற முடிவில் இருந்தேன். இந்த இன்விடேஷன் பார்த்த உடனேயே வந்து போகணும் அப்படிங்கிற ஒரு முடிவு பண்ணேன். ரமேஷ் பகவான் சார் எனக்கு பழக்கம் இல்லை. ஆனால் அந்த இன்விடேஷன் அவர் அடிச்சிருந்த விதம் வந்து முதல்ல நம்ம பாராட்டத்தக்கது. எத்தனையோ இன்விடேஷன் நம்ம அடிக்கிறோம். திருவாக்காளர் அப்படின்னு போட்டுட்டு த டிமான்டேஷனில் வந்து எம்ஓ என்னை அடிச்சுட்டு மேனை போட்டிருந்தார், டிமான்டேஷன் ஒன்று போட்டிருந்தார். அதுக்கப்புறம் வந்து ஒரு செக்ஷன் ஒன்று போட்டிருந்தார், 234C அப்படின்னு சொல்லி போட்டிருந்தார். ஏன்னா நான் படிச்சுட்டு அவர் பிஎல்னு படித்தோன்னே இதுக்கு பின்னாடி ஏதாவது எல்லாத்துக்கும் பின்னாடி ஒரு காரணம் இருக்குன்னு போய் நேற்று கூகுளில் இந்த அதெல்லாம் என்ன போட்டிருக்காரு அப்படின்னு பார்த்தோன்னே இந்த படம் எவ்வளோ முக்கியமான ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிற சின்ன சின்ன விஷயங்களும் அவர் ரொம்ப டீட்டெயில்டாக அதை பண்ணியிருந்தது ரொம்ப சிறப்பாக இருந்தது. ஸோ இன்கம் டேக்ஸோட செக்ஷன் அது. ஸோ நாம் வருமான வரி கட்டுறதுக்கான செக்ஷனுங்கிறது வந்து நமக்கு முன்னாடி கட்டுறது பின்னாடி கட்டுறது எல்லா டீட்டெயிலையும் அதில் இருந்தது. அதுக்கப்புறம் 1982 அப்படின்னு நினைக்கிறேன், 86, சாரி 1986 லா பேட்ச்னு போட்டிருந்தாரு. எல்லோரும் மண்டை பிடிச்சி நான் 2-3 லாயருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டேன், அது என்ன 1986 ஏதாவது குறியீடு இருக்கா அப்படின்னு கேட்டேன். எனக்கு தெரிஞ்சு அவர் படித்த வருஷமாக இருக்கணும் அப்படிங்கிறத குறியீடாக தான் அவர் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத முடிவு பண்ணிட்டு சரி ஓகே அப்படின்னு சொன்னேன். ஒரு ஆடியோ விழாக்களுக்கு பிரம்மாண்டமாக நம்ம ஒரு போஸ்டர் அடிப்போம். ஆனால் ஒரு படத்துவக்க விழாக்கு அந்த படம் எதை சொல்லுதுங்கிறத ரொம்ப தெளிவாக அடித்ததுக்காகவே நீங்கள் தயவு செஞ்சு அவருக்கு ஒரு பாராட்டுதலை நீங்கள் படணும். எத்தனையோ படங்கள் வந்து வருது. ஆனால் இந்த மாதிரியான படங்கள் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக நம்ம பார்க்கப்பட வேண்டியது இருக்குது. அரசியல் சார்ந்த படங்கிறது சொல்லவே தேவையில்லை, அதோட டைட்டிலே சொல்லுது. இவ்வளோ மேடையில் நிறைய பேர் வந்து உட்காந்து ஒவ்வொரு விஷயங்களை பேசும்போது வரும்போது பார்த்தேன், ஜெயக்குமார் சார் எல்லாரையும் கூப்பிட்டுருந்தார் போல இருக்கு. கேட்டேன், ஜெயக்குமார் சார் வந்திருக்காருன்னு கேட்டேன், வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவர் வந்தானே எனக்கு தெரிஞ்சு நல்லா களை கட்டியிருக்கோம் இன்றைக்கி சில ஃபங்க்ஷன் வந்து.
வாக்காளருக்கு பல பிரச்சனைகள், அதாவது இன்னொரு அதில் செக்மெண்ட் ஒரு 3 செக்மெண்ட்டாக இருந்தது. அதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா வாக்காளர் ஒவ்வொரு பேர் ஆர்ட் டைரக்டர்லாம் போட்டு ஒரு சிம்பிள் போட்டு ரொம்ப அழகாக இருந்தது. சின்னத்தை பார்த்து ஓட்டு போடுகிற காலம் தான் இன்ன வரைக்கும் இருக்குது. இனிமேல் இளைஞர்கள் சிந்திக்க தொடங்கிட்டாங்க, சிந்தித்து ஓட்டு போடணுங்கிறத இந்த படம் பேசும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச எங்கள் அப்பா காலத்தில் எங்கள் தாத்தா எல்லாருமே எங்கள் பாட்டியெல்லாம் யாருக்கு போடுவேன்னு கேட்டால் ஒன்று உதயசூரியன் சொல்லுவாங்க, இல்லைன்னா ரெட்டலைன்னுவாங்க, இல்லைன்னா கைக்கு போடுவோம் அப்படின்வாங்க, இல்லைன்னா அருவாள் சுத்தியல். இப்படி சின்னங்கள் மட்டும்தான் அவங்க மனசில் அதிகமாக இருந்தது. சின்னத்துக்கு பின்னாடி யார் நிற்கிறாங்க, அவங்களுடைய அப்பழுக்கற்ற மனிதர்களாக அவங்க நிற்கிறாங்களா, அதெல்லாம் எதுவுமே பார்க்கறது கிடையாது. போட்டுருவோம்ப்பா, இவருக்கு இல்லைன்னா அவருக்கு, அவருக்கு இல்லைன்னா இவருக்கு, இப்படியான ஒரு காலகட்டம் தான் இன்னைக்கு வரைக்குமே இருந்துக்கிட்டு இருக்கு. அதனால தான் தைரியமாக சின்ன வாங்கினா போதும், நாம் என்ன பண்ணாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற தைரியத்தில் இன்னைக்கு அரசியல் சூழல் இருக்குது. அதை தாண்டி இந்த படம் மக்களுக்கு ஆன பிரச்சனையை கொண்டு போகிற ஒரு முக்கியமான ஜோக்கர், அந்த மாதிரி வரிசையில் ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும் அப்படிங்கிறது இதனுடைய அந்த இன்விடேஷன் பார்க்கும்போதே என்னால் உணர முடிஞ்சது. அதில் தம்பி அபிசரவன் நடிக்கிறாரு, அவர் வாழ்த்துக்கள். எல்லா ஊரில் எங்கே பிரச்சனை இருந்தாலும் முதல்ல போய் நின்று அவர் அவனுடைய அதுக்காகவே நம்ம ஒரு பாராட்டணும்னா நிறைய பேருக்கு நிறைய வேலைகள் இருந்தால் கூட அதை ஒரு வேலையாக எடுத்து செய்யணுங்கிற எண்ணம் இருக்கு இல்லையா. முதல்ல எனக்கு தெரிஞ்ச ஜல்லிக்கட்டுக்கு பின்னாடி நிறைய விஷயங்கள் மாற்றம் நடந்திருக்கு தமிழகத்தில். நல்லது செஞ்சாகணும், நமக்கு ஒரு மேடை கிடைக்குங்கிற எண்ணத்தை முதல்ல ஜல்லிக்கட்டு விதைச்சிருக்கு. அதுக்காக நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு கைதட்ட வேணாம், நல்லது செஞ்சுக்கிட்டு இருக்கிற மனிதர்களுக்காக நம்ம ஒரு இடம் அவங்களுக்கு கைதட்டினீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா தேவைக்கான மனிதர்களுக்கு மட்டும்தான் மேடை அமைக்கப்படுது, கொடுக்கப்படுது, அங்கீகரிக்கப்படுது. சேவைக்கான மனிதர்களை நம்ம எங்கேயுமே நம்ம அங்கீகரிக்கிறது இல்லை. சமீபமாக இப்போ அச்சமண்டு அச்சமுண்டு விழால கூட பார்த்தீங்கன்னா நான் ரொம்ப விழாக்களை சொல்லிட்டேன், டிராஃபிக் ராமசாமி ஏன் ஒரு காலேஜ் ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட மாட்டேங்கிறீங்க, என்ன மாதிரி நடிகர்களை கூப்பிடுறீங்க, ஒரு டான்ஸ் மாஸ்டர், சினிமா துறை சார்ந்த அனைவரையும் ஒரு மேடையேற்றுறீங்க. ஆனால் சமூகத்துக்காக உழைக்கக்கூடிய மனிதர்களை நம்ம மேடையேற்ற தவறிக்கிட்டே இருக்கோம். அதுதான் இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லும்போது அந்த மேடை ரொம்ப அழகாக இருந்தது. வளர்மதி அவங்க எல்லாரையுமே கூப்பிட்டு வச்சு ஒரு சினிமா மேடை ஒரு நல்ல ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளுக்கான மாற்றங்களை கொண்டு வந்துட்டு இருக்கு அப்படிங்கும்போது இந்த மேடை பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது. வெள்ளையன் ஐயா இங்கே வந்திருக்கிறதுல ரொம்ப சந்தோஷமா இருக்குது. அவங்களுக்கான ஒரு பாராட்டுதலை நம்ம சொல்ல வேண்டியது இருக்கு. ஏன்னா அந்த கோக் பெப்சி ஜல்லிக்கட்டு பிரச்சனை வரும்போது முதல்ல நாங்கள் வந்து அனுமதிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொன்னாங்க. இதே மேடையில் அவர் ஐயாவுக்கு ஒரு சின்ன கோரிக்கையும் நாங்கள் வைக்கிறோம். பிளாஸ்டிக் மாஸ்டர் முன்னாடி எடுத்துட்டாரு. இந்த பிளாஸ்டிக் சார்ந்த உணவுப் பொருட்கள் இன்னைக்கு கேன்சர் நம்ம குழந்தைங்களுக்கு கூட இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இந்த மாஃபியான்னு சொல்லலாம். நம்ம கட்டாயப்படுத்தப்பட்டிருக்கோம். எனி ஃபங்க்ஷன் நீங்கள் போங்க, இலை போடுறதில்ல, இலை மாதிரி இப்போ ஒரு பிளாஸ்டிக் ஷீட் வைக்கிறாங்க. மலேசியாவுக்கு இப்போ போயிருந்தோம். மலேசியாவில் நம்ம ஊருக்காரு அங்கே போய் கண்ணன் கறி கடைன்னு ஒன்று வச்சிருக்காரு, வாங்க சாப்பிட்லான்னு கூப்பிட்டு போனார். எல்லாம் ஃபாரினர் இருந்தால் எல்லாரும் உட்காந்து ரொம்ப சாப்பிட்டுட்டு இருந்தாங்க.
இலை போட்டு கொண்டு வந்தோடனே ஒரு பிளாஸ்டிக் இலை கொண்டாந்து வச்சாங்க. பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது, கோபமாக இருந்தது. என்னங்க இலை போட சொன்னால் இதை கூட இல்லை சார் இதுதான் இங்கே அப்படின்னு சொன்னார். நான் சண்டை போட்டவுடனே எனக்கு மட்டும் ஒரு 4 இலை எடுத்து கொண்டாந்து கூட வந்தவங்களோட சேர்த்து போட்டாங்க. நான் அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தேன், வெளியூர்லேருந்து வந்து நம்ம ஊருக்காரு ஃபாரினர்லேயும் இங்கே கரெக்ட் பண்ணுற முத ஆள் நம்மளால தான் இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டு சண்டை போட்டு வந்தேன். உங்கள் ஓனர் யார் யாருன்னு கடையை அந்த ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு நான் வந்தேன். வந்து ஏன் இதை சொல்கிறேன்னா, ஒரு ஜட்ஜு நடத்தக்கூடிய ஒரு விழாக்களாக போகட்டும், அரசாங்கம் நடத்தக்கூடிய விழாக்களாகட்டும், எந்த விழாவாக இருந்தாலும் தெர்மாகோல் பிளேட்ஸு, அட்டை கப்ஸு, பிளாஸ்டிக் ஷீட் இலைக்கு பதிலாக வச்சு கொடுக்கறது கேன்சரை காசு பண்ணுறதுல ஒன் ஆஃப் the முக்கிய பங்கு வகிக்குது. இதை நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு கட்டம் இருக்குது. டிப்ரெஷன் அதை சொல்லி நம்ம இதுக்கு பயன்படுத்துவது இல்லை என்று சொல்லி அதை விற்கலாம். அப்போ அதை வேறு எதுக்கு பயன்படுத்தலாம். ஸோ அந்த ஒரு சின்ன கோரிக்கையை வெள்ளையன் ஐயா கிட்ட, நம்மளுடைய அடுத்த சமுதாயத்தை பாதுகாப்பதில் அவங்களும் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இந்த தெர்மாகோல் பிளேட்ஸு, தெர்மாகோல் பிளேட்டு தயவு செஞ்சு எங்கேயாவது பயன்படுத்துனாங்கன்னா சொல்லுங்கள். நாம் நடத்துகிற விழாக்களில் இதை தவிர்க்கலாம். ஏன்னா மாற்றம்ங்கிறது வந்து இதில் ரொம்ப அழகாக போட்டிருந்தாங்க, மனது புனிதமாவதை மாற்றம் அப்படிங்கிறது. அப்போ நாம் வாழணும் அப்படிங்கிறத நம்ம முன்னெடுத்துட்டு நான் வாழணுங்கிறத எரேஸ் பண்ணிட்டோம்னாலே இது நடக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே தொழில் பண்ணுறவங்க எல்லாமே நாம் வாழ்கிறது மட்டும்தான் ஒரு நோக்கமாக இங்கே பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த வகையில் இந்த முயற்சியை இந்த படம் மூலியமாக வெள்ளையன் சார் எடுத்து ஒரு அறிக்கை விட்டு, அந்த தெர்மாக்கோல் பிளேட்ஸு, தெர்மாக்கோல் கிளப்ஸு அப்படிங்கிறது உணவு சூடாக பயன்படுத்துவதற்கு தகுதி இல்லாதது அப்படிங்கிறத நம்ம அறிவித்து பண்ணாங்க அப்படின்னாங்கன்னா நம்ம குழந்தைகள் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ வாக்காளர் நாம யாருக்கு ஓட்டு போடுறோங்கிறத ரகசியமாக எப்போவுமே வச்சுப்போம், வெளியில் வந்து சொல்கிறதில்ல. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்துக்கு தைரியமாக சொல்லலாம், நாங்கள்லாம் இந்த படத்தை வந்து பார்த்து ஓட்டு போட்டு இந்த படத்தை வெற்றி அடைய செய்யணும் அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா சில படங்கள் பார்க்கும்போது இந்த படத்தில் நம்ம இல்லையே அடடா அப்படின்னு ஒரு வருத்தமும் இருக்கும். அந்த மாதிரி இந்த படம் பார்த்தோன்னு இன்விடேஷன் அடடா நமக்கு இந்த படம் ஒரு நடிக்கிற ஒரு வாய்ப்பு வரலையே அப்படிங்கிற ஒரு சின்ன வருத்தமும் இருந்தால் கூட இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக அமைகிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் உங்களுடைய வந்திருக்கும் எல்லாரும் சார்பாக கேட்டுக்கிறேன். நன்றி.
போக்குவரத்து துறை நடைபெறுகின்ற உலக நாடுகளை பார்க்கும்போது இந்தியா அந்த வரைபடத்தில் இல்ல. போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகின்றாங்க. அப்படி ஒன்றும் நெரிசல் வரல, நம்மள இப்படிதான் உட்கார்ந்துட்டு இருக்கோம். இந்த சமூகம் பிளவடைகின்ற ஒரு சூழல் உருவாகி கொண்டிருப்பதை அனைவரும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒரு குழப்பம் எனக்கே வந்துச்சு, இந்து வேற தமிழன் வேற. இந்துனா வந்து பிஜேபி போல இருக்கு. இப்போ நான் ஆன்மீகவாதி தான், ஆனா இப்படி காட்ட மாட்டேன், இப்படி காட்டுறேன். இது ஆட்டோட தலை. இது ஏற்கனவே Seeman விவரமாக எடுத்து சொல்லியிருக்கிறார். தமிழ் தாய் வாழ்த்துக்கு விஜயேந்திரன் எந்திரிக்கல, மன்னிப்பு கேள் அப்படின்னு ஒருத்தர் சொல்றார். வைரமுத்து மன்னிப்பு கேட்க சொல்லி இப்படி சண்டை போட்டுக்கிறாங்க. எங்க தமிழன் குரல் கொடுக்க வேண்டிய நிலை உருவாகிவிட்டது. அன்பு சகோதரர்களே.